வணக்கம். நான் உங்க காயத்ரி, கரகாட்ட கலைஞர். நான் இந்த ஃபீல்டில் வந்து நான் ஒரு 13 வருஷமாக இருக்கேன். நான் ஒரு 13 வயசுலேருந்து நான் ஆடுறேன். இப்போ எனக்கு வயசு 23. 13 வருஷமாக நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். எனக்கு இந்த கரகாட்டம் ரொம்ப பிடிக்கும். அம்மா ஆடுவாங்க, தாத்தா பாட்டிலேருந்து இப்படி நாங்கள் ஜென்ரேஷனாக அந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் வந்து 10th முடிச்சிருக்கேன். படிச்சுட்டே ஆடினேன். இப்போ படிப்ப நிப்பாட்டிட்டு இப்போ ஆடி தனிப்பட்ட பார்க்குறாங்க.
அதனாலயே வந்து எங்கள் வீட்டுக்காரங்க
அவங்களுக்குள்ள ஒரு மேலே அவங்களுக்குள்ள எங்களை பார்க்க மாட்றாங்க. அப்படியே ஒரு தனியாக பார்க்குறாங்க.
நாங்க
இவங்களுக்கு இந்த இடம் தான், இவங்களுக்கு இங்கனக்குள்ளதான் அப்படின்னு எங்களுக்கு ஒரு தனியாக எங்களை ஒதுக்கி வச்சு பார்க்குற மாதிரியே பார்க்குறாங்க.
நாங்க அவங்கள நம்பி தான் அவங்க ஊருக்கு நாங்க வந்திருக்கோம். அப்ப அவங்க தான் எங்களுக்கு முதலிடம் கொடுக்கணும். ஆனா வந்தவனே ஆட்டக்காரியா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மரியாதை இல்லாம நடந்துக்கிறாங்க. அது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இவங்களுக்காக நாங்க வந்து அந்த கலை சீக்கிரம் போயிடக்கூடாது, அந்த ஒழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக நாங்க முன்னேற்றத்தோட இருக்கோம். இன்னும் இவங்க பண்றாங்க, இவங்க பண்றாங்க, நம்ம அதுக்கு மேல ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்க எல்லா கலையும் நாங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
அதே மாதிரி எஸ்கே மாரியம்மா மீனாக்கா டீம்ல வந்து வெறும் கரகாட்டம் மட்டும் கொண்டு வர்றதில்ல. இடையில காளி வேஷம் போடுவோம், கருப்புசாமி ஆட்டம் ஆடுவோம். என்னென்ன தொழில் கேட்குறாங்களோ அதை பூரா பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி. ஆனால் அதை பார்க்குறதுக்கு அவங்க ரெடி இல்லை. எல்லா ஊர்லேயும் எங்களை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. நீங்கள் இப்படி கிளாமராக ஆடினா மட்டும் எங்களுக்கு போதும், உங்களோட தொழிலை நீங்கள் பண்ண வேணாம், எங்கள் தொழிலை எங்களை பண்ண விட்டால் தான் எங்களோட கலை வளரும். நாங்கள் கிளாமரை ஆடினோம்னா எங்களோட கலை அழிஞ்சிரும். எங்கள் தொழிலை இந்த கருப்புசாமி வேஷத்தை ரசிக்கணும், காளி வேஷத்தை ரசிக்கணும், நாங்கள் பண்ணுற ஒவ்வொரு தொழிலையும் அவங்க ரசிக்கணும்.
வாழைக்காய் வெட்டுவோம், வேஷம் போடுவோம், கருப்புசாமி வேஷம் போடுவோம், அதுக்கப்புறம் வாழைக்காய் வெட்டுவோம், தேங்காய் வச்சு வெட்டுவோம். நிறைய எங்களுக்குள்ளே நிறைய தொழில் இருக்கு. அந்த தொழில் நாங்களே கொண்டு வந்துட்டு இருக்கோம், ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ உங்கள் சப்போர்ட்ல எங்களுக்கு தேவை. முக்கியமாக உங்கள் சப்போர்ட், உங்கள் ஆதரவு எல்லாம் எங்களுக்கு முக்கியம்.
எல்லா மக்களுமே வந்து ஸ்டேஜில் பண்ணாதான் கிடையாது. இப்போ கிரவுண்டில் நாங்கள் பண்ணாலுமே மக்கள் வந்து அதை ரசிக்க தான் செய்கிறாங்க, வரவேற்க தான் செய்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். இதுக்கு மேலேயும் வந்து கரகாட்டம்னா வந்து இப்படி தான் இல்லாமல் அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி கொண்டு வரதுக்கான வழிமுறைகள் எல்லாமே, அதுக்குரிய ஸ்டெப்ஸ் எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கோம்.
எடுத்துட்டு இருக்கோம்.
மக்கள் அதை வரவேற்றுட்டு தான் இருக்காங்க. யாருமே வேணான்னா சொல்கிறதில்ல. அதனால் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட கேட்குறோம், உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை.
கரகாட்ட கலைஞருக்கு ஒரு சப்போர்ட், ஒரு ஆதரவு எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். உங்களை நம்பி நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி உங்கள் ஊரில் நீங்கள் தான் எங்களைய தயவு காட்டணும்.
நீங்கள் ஒவ்வொரு ஊருக்கு கரகாட்டத்துக்கு போகிறீங்க, தங்குற இடம் நல்லா இருக்கா? சாப்பாடெலாம் எப்படி?
ஒவ்வொரு ஊரில் எங்களுக்கு நல்லா கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஊரில் கொஞ்சம் ஒரு மொட்டை மாடியோ இல்லை கொஞ்சம் சரியில்லாத இடமோ கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஊரை பொறுத்து, ஒவ்வொரு ஊர் வசதியை பொறுத்து எங்களுக்கு கொடுப்பாங்க.
நாங்கள் ஊர் பேர் சொல்லக்கூடாது, ஆனால் நல்லா பார்த்துக்கிறாங்க, அவ்வளோ பார்த்துக்குவாங்க.
பார்த்துக்குவாங்க. சாப்பாடுலேருந்து எல்லாமே நல்லா பார்த்துக்குருவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க எங்களுக்கு.
அதே மாதிரி இப்போ வந்து பெரியவங்களை விட இளைஞர்கள் தான் ஒரு திருவிழாவே எடுத்து நடத்துகிறாங்க.
முன்னாடி எடுத்து வச்சு நடத்துகிறாங்க.
ஒரு பெரியவங்க எடுத்து நடத்தின ஒரு திருவிழாவை விட நான் இந்த சீசனில் நான் போன எல்லா ஊர்லேயுமே இளவட்ட பசங்க தான் சூப்பராக நிகழ்ச்சி எடுத்து நடத்துகிறாங்க.
ஆமாம், அது கிளாப் பண்ணணும்.
நீட்டாக ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க.
அவங்களுக்கு மரியாதை எப்படி கரகாட்டக்காரங்களுக்கு கொடுக்கணுங்கிறது சூப்பராக தெரிஞ்சிருக்கு. ஸோ எல்லா இளைஞர்களுக்குமே வந்து எங்கள் குழு சார்பாக தான் நாங்கள் நன்றி.
கலை
ட்ரெண்டிங்கில் இருக்கும்னா அதுக்கு காரணம் யூடியூப் சேனல் தான்.
ஏன்னா நாங்களாம் எந்த மூலையில் இருக்கோம்னு யாருக்கும் தெரியாது.
நாங்களாம் போன வருஷம்லாம் நாங்கள் எங்கே இருந்தோம், என்ன இப்போ காயத்ரின்ற பேர், வைதேகின்ற பேர், மீனான்ற பேர் எப்படி எங்கன்னு இருந்துச்சுனே தெரியாது. ஆனால் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் தெரியுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த யூடியூப் சேனல் தான். யூடியூப் சேனலும் இன்ஸ்டாகிராமும் தான். அவங்களுக்கு தான் நாங்கள் பெரிய thanks சொல்லணும்.
Thank you, thank you very much.
என்ன என்னன்னா முக்கியமாக லேடிஸ் உட்காந்து பார்க்கணும்.
அவ்வளோதான்.
ஆமா,
அவங்க வந்து எந்திரிச்சு போயிடக்கூடாது.
நீங்கள் எங்களோட எல்லா வீடியோஸும் பாருங்கள், எங்கள் வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். லேடிஸ் தான் உட்காந்து பார்ப்பாங்க.
எங்களோட முக்கிய எண்ணமே அதுதான். முக்கியமாக லேடிஸ் உட்காந்து அவங்க பார்க்கணும். ஏன்னா கரகாட்டத்தை வந்து லேடிஸ் பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதனால கரகாட்டம் வைக்காதீங்க அப்படின்னு சில பல ஊரில் சொல்கிறாங்க. ஆனால் எங்களோட எண்ணம் என்னன்னா முக்கியமாக லேடிஸ் உட்காந்து பார்க்கணும். பெண்கள் பொம்பளையில உட்காந்து எங்கள் கரகாட்டத்தை பார்க்கணும், ரசிக்கணும். அதான் எங்களோட ஆசை.
சில பேர் வந்து இந்த கரகாட்டக்காரரை வந்து தொழிலா நினைக்க மாட்டாங்க, ஒரு தெய்வமா நினைப்பாங்க. ஏன்னா நமக்கு தொழில் தெரினா கூட இந்த தொழிலை நம்ம கஞ்சி ஊத்துது அப்படின்னு சொல்லி அது ஒரு சாமியா மதிக்கிறாங்க. அது கொச்சப்படுத்தி நம்ம எதுலையும் காட்டக்கூடாது. மெயின் நமக்கு அதுவாக தான் வேணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல பிள்ளைங்க அப்படி இருக்காங்க. ஆனால் மற்ற பிள்ளைங்களாம் வந்து இதுக்காக உண்மையாக இருக்காங்க, இந்த கலைக்கோசம் உண்மையாக இருக்காங்க. தப்பு பண்ணாமல், ட்ரிங்க் பண்ணாமல், தேவையில்லாத விஷயத்துல இல்லாமல் எல்லாத்துலையும் உண்மையாக இருக்காங்க. அதுதான் நமக்கு தேவை.
இந்த கலையை வந்து நாங்கள் அழிய விடுறதுக்காண்டி இப்போ யாருமே ரெடியாக கிடையாது. நான் தான் சொன்னேன்ல, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆடவே கூடாதுன்னு சொல்லி தான் கல்யாணமே பண்ணார். கொரோனான்னு சொல்லி லாக்டவுன் வந்துச்சு. அதில் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டது வந்து நாங்கள் கிராமிய கலைஞர்கள் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டோம்.
ஏன்னா
எங்களுக்கு வந்து கூட்டம் கூடுனா தான் எங்களுக்கு வேலையே அதான் கூட்டம்.
ஆட்டம் வச்சாதான் கூட்டம் கூடும். கூட்டமே கூடக்கூடாது, ஆட்டத்தை நிப்பாட்டணும்னு எங்களை டோட்டலாக இது பண்ணிட்டாங்க. எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த சூழ்நிலையில குழந்தைய பார்க்கறதா, அம்மாவை பார்க்கறதா, பிள்ளைய பார்க்கறதா, எதுவுமே என்ன வேலைக்கு போகிறது,
நல்லா கட்டட வேலைக்கு போய் எங்கள் அம்மாவுக்கு நான் சாப்பாடு செஞ்சேன்.
எல்லாருமே அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டம்தான் பட்டோம். எல்லாருமே ஒரு ஒரு ஆள் காய்கறி விற்றோம், எல்லா வேலைக்குமே நாங்கள் போக தான் செஞ்சோம்.
பூ கட்டி விற்றோம்,
லீவ்
அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சரி சரி நீ போ, அவருக்குமே போக சொல்கிறதுக்கு மனசு இல்லை, சரி போ. ஏன்னா இந்த கலை வந்து அப்படி எல்லாரும் பேசுகிறாங்க, வைக்கிறாங்க, டிவியில் அப்படி காட்டுறாங்க. என் மாமியார் வீட்டுக்கே தெரியாமல் நான் ஒரு 1.5 வருஷம் நான் அந்த ப்ரோக்ராம் போனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களும் சரி நம்ம மருமக வந்து தொழில் தான் பார்க்குறாங்கன்னு. ஏன்னா நாங்கள் வந்து கரகத்தை வச்சு வெறும் இந்த காஸ்டியூம் மட்டும் போட்டு ஆடுறது மட்டும் இல்லாமல் கரகத்தில் என்னென்ன வெரைட்டி இருக்கோ எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணணும்.
எல்லாமே நாங்கள் வேலை முடிச்சு எங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கையில எங்களுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்குது, அங்கே போய் நாங்கள் ட்ரைனிங் பண்ணுவோம்.
அது மட்டும் இல்லாமல் இவங்க 2 பேருக்குமே வந்து நான் டீச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். கரகத்தில் என்னென்ன வெரைட்டி இருக்கோ நம்ம மட்டும் பண்ணாமல் பிள்ளைங்களும் சேர்ந்து, நாளைக்கு யாரும் எந்த கேள்வி நம்மளை கேட்டுறக்கூடாது. அதனால எல்லாருக்குமே இந்த 2 பிள்ளைங்க மட்டும் இல்லை, என்கிட்ட வந்து இன்னும் 5-6 பிள்ளைங்க வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு 5th standard, ஒன்று 2nd standard எல்லாமே படிக்கிறாங்க. வீடியோஸ் என்கிட்ட இருக்குது. நான் அந்த யூடியூப் எடுக்கிற பசங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன், நீங்கள் அதையும் பாருங்கள்.
நாங்கள் பார்க்குற தொழிலும்
சின்ன பிள்ளைங்களுக்கும் நாங்கள் இப்போ கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த கலையை கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருந்தால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கலையை சொல்லித் தருவோம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட கரகாட்டத்தை நீங்கள் பார்க்கணும்னா Seethai Rider பாருங்கள்.
வணக்கம்.
அந்த சேனலில் எங்களோட கரகாட்டம் நிறையா போட்டுட்ருக்காங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.